ஒரு அமைதியான இராச்சியம். மக்களால் நேசிக்கப்பட்ட இளம் ராஜா அர்ஜுனன். ஆனால் அரசவையில் இருந்த சில பேராசை மந்திரிகள் அவரை துரோகி என்று குற்றம் சாட்டி அரியணையிலிருந்து விரட்டிவிடுகிறார்கள். மக்கள் முன் அவமானப்படுத்தப்பட்ட அர்ஜுனன் வலியுடன் காட்டுக்குள் தள்ளப்படுகிறார். காட்டில் பல நாட்கள் அலைந்த பிறகு ஒரு மர்ம வயதான மந்திரவாதியை சந்திக்கிறார். அவர் கூறுகிறார், உன் வேதனை உன்னை அழிக்கலாம் அல்லது உன்னை கடவுள் போல வலிமையாக்கலாம். தேர்வு உன் கையில். அர்ஜுனன் தீர்மானிக்கிறான், மன்னராக மீண்டும் திரும்ப வேண்டும். அவர் ஆழமான குகைகளில் மறைந்து மந்திர புத்தகங்களை படிக்கிறார். இரத்தத்தில் சாபம், வலியில் வலிமை அனைத்தையும் கற்றுக்கொள்கிறார். அவரின் கண்கள் மெதுவாக பச்சை ஒளி தொடங்குகிறது. கைகளில் இருந்து மின்னல், தீ, காற்று அனைத்தையும் கட்டுப்படுத்தும் திறனை. பல வருடங்களின் பிறகு அவர் ஒரு கரும்புகை சூழ்ந்த புயலில் அரண்மனைக்கு திரும்புகிறார். மக்கள் பயந்து கதவுகளை மூடிக்கொள்கிறார்கள். முன்பு அவரை விரட்டிய மந்திரிகள் அவரது சக்தியைக் கண்டு நடுங்குகிறார்கள். ஒரு கடும் மந்திரப்போர். அரண்மனை முழுவதும் தீப்பொறிகள், மின்னல் வெடிப்பு. அர்ஜுனன் இறுதியில் துரோகிகளை வீழ்த்தி மக்களின் முன்னால் நிற்கிறான். நான் பழிவாங்க வந்தவன் அல்ல, உங்களை மீட்க வந்தவன் என்று கூறி அரியணையை மீண்டும் ஏற்கிறான். அர்ஜுனன் தனது கைகளை வானுக்கு உயர்த்தி இராச்சியத்தை ஒளியில் மூழ்கடிக்கிறார். மக்கள் குரல் கொடுக்கிறார்கள், மந்திர மன்னன் வாழ்க!